அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை மூலமாக பயன்பெற்ற நம்ம கிளைண்ட் ஒருத்தவங்க அவங்களோட ஹானஸ்டான ரிவ்யூ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஹாப்பியாக கேளுங்க.
கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷமா எனக்கு குழந்தை இல்லை. குழந்தைக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். இந்த மார்ச்சோட எனக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நம்ம டாக்டர்லாம் போய் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணோம். அதோட நீர்க்கட்டிலாம் இப்போ சின்ன சின்னதாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் நீர்க்கட்டிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் பேபிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதோட என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு இந்த இடம் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், காரைக்கால் பிஸ்மி நாட்டு மருந்து. அங்கே வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் ட்ரை பண்ண உடனே வந்துட்டு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தது. நான் வந்து அக்டோ டிசம்பர் மாதம் அம்மா வந்து பார்த்தேன். ஜனவரி பிப்ரவரியில் என் ஹஸ்பண்டோட வந்து நான் மருந்து எடுத்தேன். அந்த இடத்துக்கு போனாலே செம்ம குட் வைப்ரேஷன் எனக்கு இருந்தது. என் ஹஸ்பண்டுக்குமே அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க பேசுகிற பேச்சு, அவங்க நம்மள்ட்ட ட்ரீட் பண்ணுறது, அதெல்லாம் ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஒரு காட் பிளேஸ் மாதிரி இருந்தது எங்களுக்கு. அங்கே ஜனவரி பிப்ரவரி நாங்கள் போயிட்டு வந்த உடனே இப்போ மார்ச் நான் கன்சீவ் ஆயிருக்கேன். கை மேலே பலன் கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி கடவுள் பிளெஸிங்கோட, அதே மாதிரி அம்மாவோட பிளெஸிங்கோட எனக்கு வந்து இந்த மாதம் நான் வந்து பிரெக்னென்ட் ஆயிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வெளியில போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்துட்டு முடியாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம வெறும் கையோட போக மாட்டோம். நான் என் கண் கூட அதை நான் பார்த்துருக்கேன் இப்போ. ஸோ எல்லாரும் நீங்கள் ஜஸ்ட் இங்கே ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் வெறும் கையோட போக மாட்டீங்க. ரொம்பவே ராசியான இடம், ரொம்பவே குட் வைப்ரேஷன் உள்ள இடம். எல்லாருமே நிச்சயமாக இங்கே வந்து பாருங்க. ஏன்னா ரெண்டு வருஷமா வந்துட்டு பேசுறவங்க பேச்சு அதெல்லாம் காதுல வாங்கி ரொம்பவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட இருந்தோம் நாங்கள். எங்களால் என் ஹஸ்பண்ட் ஃபாரின்ல இருக்கிறாரு. ஸோ என்னால் வந்து தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்டும் எடுக்க முடியாது. என்னால் ஹஸ்பண்ட் கூட இருந்தால் தான் ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களால ஃபுல்லாக இங்கே இருக்க முடியாது. ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த மாதிரி தான் வருவாங்க. அந்த மாதிரி ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ ஜனவரி பிப்ரவரியில் வரும்போது வரும்போது எடுத்த ட்ரீட்மெண்ட் தான் கை மேலே பலன் எனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி ஹஸ்பண்ட் கூட இல்லை, ஒரு மாதம் ரெண்டு மாதம் தான் கூட இருப்பாங்க, அப்புறம் ஃபாரின் போயிடுவாங்க, ட்ரீட்மெண்ட் சரியாக எடுக்க முடியல அப்படின்றவங்க கூட இங்கே வரலாம். அவங்க அந்த நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தெட்டு நாள் தான் இவங்கள்ட்ட டைம். அதுக்குள்ளேயே நம்ம வந்து கன்சீவ் ஆயிடுவோம். எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. என் கை மேலே பலன் கிடைச்சிருக்கு. இப்போ தான் ஜஸ்ட் நான் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ என்ன பேசுறதுன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா என் லைஃப் லாங் இந்த உதவி நான் மறக்கவே மாட்டேன். எனக்கு ஒரு பெரிய உலகத்திலே கிடைக்காத கிஃப்ட் உங்க கையால் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஃபார் the மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.